யார் அசைக்கப்படுவதில்லை? அந்த கேள்வியை நீங்கள் நானும் கேட்க அழைக்கப்படுகிறோம். என் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், நீங்கள் அசைக்கப்படுவதில்லை, நீ அசைக்கப்படுவதில்லை. You will not be shaken. யார்? அதுதான் இன்னைக்கு ஒரு பெரிய கேள்வி. யார் அசைக்கப்படாதபடிக்கு ஆண்டவர் இயேசு பாதுகாப்பாரா? அதைத்தான் என் தேவன் காண்பித்து கொடுக்கும்படியாக விரும்புகிறார். முதல்ல அசைக்கப்படாத அனுபவம் உங்களுக்கும் எனக்கும் தேவை. ஆமென். அந்த அசைக்கப்படாத அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமேயானா தேவன் நமக்கு காண்பித்து கொடுக்க விரும்புகிற முதல் காரியம், ஜெபிக்கிற பிள்ளைகள் அசைக்கப்படுவதே இல்லை. ஹல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. ஜெபிக்கிறவர்கள் அசைக்கப்படுவதே இல்லை. என் ஆண்டவர் இயேசு வாழ்ந்து காண்பித்தார். ஹல்லேலூயா. ஆமா, மார்க் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம், லூக்கா ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம், மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரத்துல முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பதாவது வசனம். காலையில என் ஆண்டவர் இயேசு பிதாவாகிய தேவனோடு பேசுகிறார், ஜெபம் பண்ணுகிறார். இரவெல்லாம் மலைப்பகுதிக்கு சென்று என் ஆண்டவர் இயேசு ஜெபம் பண்ணி கொண்டே இருக்கிறார். வாழ்வின் இக்கட்டான சூழ்நிலைகளிலும் கூட என் ஆண்டவர் இயேசு பிதாவாகிய தேவனுடைய பாதத்தில் விழுந்து கிடந்து ஜெபிக்கிறார். எனக்கு அன்பான தேவ ஜனமே, என் ஆண்டவர் இயேசு ஜெபிக்கிற அனுபவம் நிறைந்தவராய் வாழ்ந்தபடியினால் அவர் அசைக்கப்படவில்லை. சோதனைக்காரன் எத்தனை சோதனைகளை கொண்டு வந்தாலும் அசைக்கப்படாதபடிக்கு பிதாவாகிய தேவன் அழைத்த அழைப்புல உறுதியாயிருந்து அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு என் ஆண்டவர் இயேசுவுக்கு பிதாவாகிய தேவன் உறுதுணையாக இருந்தார். ஹல்லேலூயா. சத்தமாய் ஹல்லேலூயா. நீங்களும் நானும் அசைக்கப்படாத அனுபவங்களை பெற்றுக்கொள்ள வேண்டுமே ஆனா உங்களுக்கும் எனக்கும் ஜெபம் தேவை.